பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.
என்ன சப்தம்னு பிராட்டி இப்படி பாக்குறா. அந்த ராமர் வர அழக பார்க்கணும், இவளுக்கு அடக்க முடியலையா. உடனே ஓட்டமாக ஓடி வந்த ரிஷிகளுடைய மண்டலத்துல கோதண்ட பாணியாக உடம்பு பூரா அம்பு குத்தி அந்த ரத்தத்தோட வரக்கூடிய தன் பிரபுவை பார்த்தவன் தந்திருஷ்டுவா சத்ருஹந்தாரம் மகர்ஷீதாம் சுபாவகம் பகூவ ஹிருஷ்டா வைதேகி பர்த்தாரம் பரிசஸ்வதி. ஓடி வந்து நாதா அப்படின்னு கட்டிண்டாங்கிறார். பக்கத்துல 10 கோபிகள் இருக்கா, அப்ப வந்து கண்ணனை கட்டினானா 18க்கு 18. இங்க எல்லாம் ரிஷீஸ்வரர், ஒரே ரிஷிகள் கூட்டமா இருக்க, ஆனா பிராட்டி ஓடி வந்து கட்டிண்டாள் அப்படின்னா எப்படி கட்டிண்டாள், ஏன் கட்டிண்டாள் அப்படின்னா மகர்ஷீனாம் சுகாவகம். கட்டின்றதுக்கு காரணம் மகர்ஷீனாம் சுகாவகம். ஆனா ராட்சசாலெல்லாம் ஒழிச்சாதீங்க அப்படின்னு சொன்னாலே இப்ப மட்டும் தந்திருஷ்டுவா சத்ருஹந்தாரம் ராட்சசால ஒழிச்சால் இப்ப மட்டும் சந்தோஷம் உண்டுதான். சுவாமி பெரியார் சொல்றாரு, ராட்சசால ஒழிச்சால ஒரு சந்தோஷம் இல்லையா? இது என்ன மகர்ஷீனாம் சுபாவகம். மிகவும் துஷ்ட விக்கிரகம் பண்ணதிலே கொஞ்சம் அர்த்தம். ஏன்னா துஷ்டால நல்ல வேலை பண்ணி இவருக்கு எத்தனை நேரம் ஆகும், இவருக்கு எத்தனை நேரம் ஆகும் இன்னும் நமக்கு புரிகிற அப்படின்னு எடுத்துட்டாங்க. இப்ப சந்தோஷத்துக்கு காரணம் என்னன்னா, அவ்வளவு மகர்ஷிகளும் சந்தோஷப்படுறாளே, இவ்வளவு மகர்ஷிகளுக்கும் சந்தோஷத்தை உண்டானாலே என்ற சந்தோஷத்தினாலே சிஷ்ட பரிபாலனத்தை பார்த்துதான் சந்தோஷப்பட்டா அப்படின்னு. சரசம்ஹார சஞ்சாத கௌதிகாயை நமோ நம கலானாமதி காருண்யாதி சுகம் கருவே நமோ நம. மகாதுஷ்டர்களுக்கு கூட சுகமே பண்றவள், மகாதுஷ்டர்களிடத்துல கூட சுகமே பண்றவளா. அதனால பக்தர் சொல்றார், மாதருமைஹி ராட்சசீ சரிததைவார்திராபராதாஸ்வயா ரக்ஷந்தியா பரமாத்மஜாதி லகுதரா ராஜஸ்ய கோஷ்டீராஜாய காகம் பஞ்ச விபீஷணம் சரணமித்யுக்திக்ஷமோ ரட்சதா சாமசாந்திர கிருதாகத சுகயதி சாந்தி தவாகஸ்மிதி. ரங்கநாயகி வேற சீதை வேறையா? ஸ்ரீ வீரத்தின் கோஷத்திலே சீதே ரங்கநாயகி, ரங்கநாயகியே சீதை, சீதையதா ருக்மிணி, ரங்கநாயகி ருக்மிணி மகாலட்சுமியுடைய அவதாரம் தானே.
மைதிலி அம்மா சீதை பச்சையான அபராதங்களை பண்ணினா எதிரில் உட்கார்ந்து இருந்த ராட்சசிகளாம் முடிய தோன்றி ஹிருதயத்தை பிழ கொன்னு இந்த சீதையை என்று திட்டம் கிடந்தா இல்லையா? பெருமையா கேட்டு சொல்லியா ஒரு சின்ன வார்த்தை சொல்லிட்டா கூட ஆத்து கண்ணாச்சிகளுக்கு கண்ணீர் வந்து நம்ம பர்த்தாதானே சொன்னான்னு தோண மாட்டேங்குது. ஆனா பெரிய ஒரு கண்ணாகுனாலும் விசாலம் கூட உட்கார்ந்து கேட்டு இருந்திய அது என்ன சொன்னாலும் திருப்பி சொல்லலாம். பெரியவர் சொல்றார், அவாக்தாம் கிருதவரி ராட்சசவதுங்கிறார். சொன்னதை கூட திருப்பி சொல்ல முடியாதுங்கிறார். அது என்ன பொறுப்பில்லாத வார்த்தையை சொல்லிட்டால் கிருத்த கூட மிகிய தோன்றி நாக்க பிடுங்கு என்றெல்லாம் சொல்ற வார்த்தை கூட தேவிக்கு வருத்தமா இல்லையா? ஆனா அவ சொன்ன வார்த்தை ராவணம் பஜ பர்த்தாரம், ராவணம் பஜ பர்த்தாரம், ராவணம் பஜ பர்த்தாரம் போது ஒவ்வொரு சொல்லுக்கும் உடம்புல ஊசியை போட்டு குத்துறது போல இருந்துதான் பிராட்டிக்கு ராவணன பர்த்தாவக அடைவாய், ராவணன பர்த்தாவக அடைவாய் அப்படிங்கும்போது பொறுக்காம இருந்தாலே அப்படி சொன்ன இந்த ராட்சசிகளை ஆஞ்சநேய சுவாமி பார்த்தார். இப்போ ராவண வதம் ஆன பிறகு அப்படி சொன்ன நாக்கெல்லாம் அப்படியே கிள்ளி எடுத்துட்டுமா? அன்னைக்கு முடிய தோன்றுன்னு சொன்னாலே இதை முடிய தோன்று வச்சுமா, மூக்க திருகினால் இது மூக்க திருகி வச்சுமா, ஹிருதயத்தை பிழைன்னு சொன்னாலே இது ஹிருதயத்தை திறந்து வச்சுமா அப்படின்னு கேட்கிறாராம் ஹனுமா. உடனே பிராட்டி பாவம் தான் அப்படியாளாம் பிராட்டி. அவ்வளவு பேருக்கு இந்த கருணை தான் சம்பாவனை. ஐயோப்பா, நம்முடைய சபாவம் அவ சபாவம் இப்படி இருக்கலாம்ப்பா. ஹனுமனே, நம்ம சபாவம் எப்படி இருக்கணும்? கருணே பண்ணிட்டு நம்ம சபாவம் கருணே பண்ணிருக்கணும்னு சொன்னாலே அபராதத்தை பார்க்கவே கூடாது அப்படிங்கிறார். யாருதான் உலகத்தை அபராதம் பண்ணாதவா அப்படிங்கிற கேட்கிறார். குற்றம் யாரிடத்துலதான் இல்லை. குற்றத்தை பார்த்து அவளை விட்டு விலகணும்னா எல்லாரும் விட்டு விலகிறாப்பில் ஆயிரும். ஒரு நல்ல பூர்ண குணமான இடத்துலயும் ஒரு குற்றம் இருக்கும், 100 குற்றம் இடத்துலயும் ஒரு குணம் இருக்கும். இது உலக இயற்கை. அதனால யாரிடத்திலையும் குணமும் பார்க்க வேண்டாம், குற்றமும் பார்க்க வேண்டாம். நாம் யாரிடத்திலையும் பிரியமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விரதத்தோட நம்ம இருந்துடுங்க. யாரிடத்திலையும் கருணை செய்யறதுங்கிற ஒரு எண்ணத்தோடு இருந்துடுங்க இது சொன்னாலும் இல்லையா? அதனால சொல்றார், காக்கம் தஞ்ச விபீஷணம் சரணமித்து சமோ ரட்சதா. காகாசுரனுக்கும் சரணாகதி பண்ண தெரிஞ்சது, ஸ்ரீலோகான் சம்பர்க்கமே தானேவ சரணங்கதான் சரணாகதி பண்ண தெரிஞ்சது. விபீஷணனுக்கும் சரணாகதி பண்ண தெரிஞ்சது, சர்வலோக சரண்யாய ராகவாத மகாத்மனேன்னு. இந்த ராட்சசிகளுக்கெல்லாம் அந்த சமயமா பார்த்து ஹனுமன் கிளம்பி போக்கச்சுமா அப்படின்னு ஹனுமான் கேட்கும் போது உடனே எழுந்து எல்லாமா அம்மா சீதே காப்பாற்றும் சரணாகதி பண்ண தெரியுமா? நீ மேல பார்த்துட்டு கீழே மாத்துதோ அதே மூஞ்சியில அப்படியே உட்கார்ந்துருக்க எல்லாம். அப்ப கூட சரணாகதி பண்ண தெரியாத அந்த ஜனங்கள், அந்த ஜனங்களிடத்திலே சரணாகதி கூட பண்ணாம பண்ண தெரியாம இருக்கிற ஜனங்களிடத்திலே நீ பண்ணின கிருப ராமகோஷ்டின்னு ஒண்ணு இருக்க, சரணாகதி பண்ணினால் அபயம் கொடுக்கிறேன் அப்படின்னா எல்லாரும் பெருமாளுக்கு பெருமை சொல்லும் போது அவர் சர்வசரண்யன் சரணாகதி பண்ணிட்டா அபயம் கொடுப்பார்னு வேற சொல்றாரே எல்லாம். அந்த கோஷ்டி இது கூட ஒரு கோஷ்டி இதை வலித்து எடுத்தீங்க.
உன்னுடைய கோஷ்டி வளர்த்து போயிடுத்து. ராமர் சரணாகதி பண்ணாதானே ததாமி அபயம் ஏகதி விரதம் மனே அப்படின்னு சொல்றார். நீ சரணாகதி பண்ணாத திட்டின்னு கிடந்தா கூட அவ ஒண்ணும் சொல்லல சார், அதெல்லாம் நன்னா தான் இருந்தது, ஸ்தோத்திரம் தான் பண்ணிட்டு இருந்தா, 10 மாசம் என்ன ஸ்தோத்திரம் தான் பண்ணிட்டு இருந்தா அப்படின்னு சொன்ன யாரா? உன் கருணை எப்படி மார்க்கு? கஜமஸ்த கஜச்சாய வட்சசேதே நமோ நம கந்தர்வகண சங்கீத ரசிகாதே நமோ நம கனசார சுகந்தாட்ய விக்கிரகாதே நமோ நம கடசாதி புரோக்த வைபவாய நமோ நம கிங்கிணீத்வனி சம்பன்ன கமனாதே நமோ நம கங்கணத்வனின கிருஷ்ண பிரபோதினே நமோ நம சகோரீகிருத கோவிந்த சந்திராஸ்யாதே நமோ நம சபலாகோடி சம்சோதி வசனாயே நமோ நம சத்ரசாமர ராசேஷ சாரணாயே நமோ நம சாயாமாத்திர பிரகடித வைபூயாயே நம. ஆனந்த சாகரமா இருக்கிற அவளுக்கு கஷ்டம் இருந்து யதார்த்தம் இல்லைங்கிறா. ஹனுமான் பார்த்துட்டு சுந்தரகாண்டத்துல அசோகவனத்துல பிராட்டி புரிஞ்சு கஷ்டப்படுறான்னு தோன்றுவனுக்கு, ஆனா சாயா வைகுண்யாத்திரம் அப்படிங்கிறா. அவளாவது கஷ்டப்படுவாவது லோகத்துல எல்லாரையும் சௌக்கியமா வைக்கிறவள, அதுக்கு கஷ்டம் ஏது? சாயா வைகுண்ய மாத்திரம் கஷ்டப்படுறது போல அவள் லோகத்துக்கு காட்டா. ஏன்னா எப்பேற்பட்ட யுகத்திலையும் துக்கத்திலையும் ஒரு ஸ்திரீ கற்ப விடக்கூடாது அப்படின்னு லோகத்துக்கு காட்டுறதுதானே சீதனுடைய பெருமை. ராவணன் தூக்கி கொண்டு வந்து தன்னுடைய ஐஸ்வர்யத்தை காண்பிச்சான். இவ்வளவு ஐஸ்வர்யம் உனக்கே எழுதி தரேன், மண்டோதரிக்கு மேல வச்சுக்கிறேன். நான் சாட்சாத் மகாலட்சுமிக்கு இவன் காட்டுற ஐஸ்வர்யம் பெருசா திரும்பியே பார்க்கல தன்னை குனிஞ்சு இருக்கிறார். இவனும் ஆசை காட்டி இவளை மோசம் பண்ண முடியாது, அதட்டி உருட்டி மிரட்டி தன் வழிக்கு கொண்டு வரலான்னு அசோகவனத்துல வச்சு ராட்சசால காவல் கேட்டான். அப்பவும் என்ன பண்றான்? இந்த பயப்படலையா? அவன் என்ன பண்றான்? கூசி கூசி கோசலேற்றான் அப்படிங்கிறான் கம்பராமாயணத்துல. பூனை மாதிரி வரான், பாக்கி இடங்கள்லாம் சிங்க மாதிரி வரலாம். பிராட்டி சன்னிதானம் வந்ததும் பூனை மாதிரி வரான். அவனுக்கே தேஜஸ் போடுறது, அவனுக்கே வெக்கம் வந்துடுறது, தன்னை கண்டு அவனுக்கே பிடிக்கல. அப்படி கூசி கூசி வந்து நிற்கிறான் பிராட்டி. இவன் எப்படி இருக்கிறான்? சேவ விருத்தேன ரட்சிதான். ஏன்னா தன் சரித்திரம் தனக்கு பெருசு, அத்தகைய சரித்திரமே இவனுக்கு பலம். அத்தகைய சரித்திர திருமத்தில் இவளை என்ன சொல்றாள்? அவனை பார்த்து சொல்றான், திருணமந்தரத கிருஷ்ணா. ஒரு புல்லு ஒரு மாடு மாட்டுக்குதான் பாக்க இடத்த கிடையாது, உனக்கும் சொந்த மனைவி பரிசா மனைவின்னு இடத்த இல்லை என்று பரியாசம் பண்றது போல ஒரு புல்ல நான் மாடு இப்ப மாடோடு புல்லு பெரு என்று புல்லு பிடிஞ்சு போட்டு பார்த்து சொல்றா, ஒரு சத்சங்கம் இல்லை, நல்ல புத்தி இல்லை, என்னை என்னவோ நினைச்சிருக்க, நான் நினைச்சோமானால் உன்னை பஸ்ம பஸ்மார்க தேஜசா அசந்தேசாத்து ராமஸ்தே தபசஸ்தான பாலனாத்து என்னை பொசுக்கி விடுவை, சாம்பலாக்கி விடுவை என்று அவனை இவன் மிரட்டுறான். இவனை கண்டு அவன் பூசி பேசி போறான். அப்ப இவன் பயப்படுகிற, அப்ப இவன் துக்கம் எதுவும் சாயா மாத்திர வேதனை. யதார்த்தமான துக்கமா இருந்தா என்னைக்கோ முடிச்சு போயிருக்கலாம். நிஷ்கவலையா உட்கார்ந்துட்டார். ஹனுமான் பார்த்து ஆச்சரியப்படுறார். அருமையே அருமையே ஆறுது மாற்றிடம் எம்மனோர்க்கு உரைக்கப்பாரதோ, எப்படி சொல்ல முடியும் இவனுடைய பெருமைன்னா.
சீதையை பார்த்துட்டு பெருமாளிய பிள்ளை ஹனுமான் இருக்கிறார். சீதை எப்படி பார்க்க ஆஞ்சநேயான்னா நீ பார்த்தார், சொல்றதுக்கு வாய் இல்லை. எப்படி இருக்கிறாரு சொல்றதுக்கு வாய் இல்லை. சீதா ஏதாம் தீபம் திருப்பி ராமர் பக்கம் காலம் ஏற்றினார், சீதை பக்கமா சேவிக்கிறாரு. ஏன்னா திசை நோக்கி சேவிக்கிறதை தவிர வாயாலும் இப்படி இருக்கிறார்கள் சொல்ல முடியாது. பேசுற மாதிரி சிறந்தவன் ஹனுமான் தான். நான் ருக்வேத வினீதஸ்ய நான் யஜுர்வேத தாரிணா நான் சாமவேத விதிதா. பெருமாள் தகைக்கிறாப்புல பேசினார். வந்த அன்னைக்கு சீதையை பார்த்துட்டு வந்தா பேசவே இல்லை. இவருக்கு பெருமாளை பார்த்துட்டு சொல்றார், ராஜேசுதேவ பிரதிவே ராஜசே சம்ஸ்கிருதத்தை அம்மாளது பேசினார். சீதையை பார்த்துட்டு வந்தார், பேசலாம் அடங்கிடு. ஏதோதா சோரிவர்த்தந்தே என்ன அர்த்தம்னா வாசாம கோச்சரமானது, பேச்சுக்கு அடங்காத அவன் பெருமை. அதே சொன்னா நம்ம ரங்கநாதனை விட நம்ம ரங்கநாயகி தான் வசதி. ரங்கநாதனாவது நான் 5 நாளா சொல்லிட்டு இருக்கேன். ரங்கநாயகியை சொல்ல முடியல, அவருடைய சொல்லி முடிச்சீங்களே. ஜனார்தனாவாச திருவாகே நமோ நம, ஜகஜன்மாதிமார்த்த பேராகி நமோ நம, சங்காரகாரி பிரமர சங்கீதானி நமோ நம, ஜரீபூத பிரேமரச வாகே நமோ நம, ஞான வைராட்ட பக்தி ஸ்ரீ பிரதாயே நமோ நம, ஞானி நாமதி சித்தஸ்ய குரோஹி சங்கார சாரங்கநாதேன சம்மிருஷ்டாயே நமோ நம. பகவானுக்கு கடிதம் எழுதுறார் ருக்மிணி தேவியாக அவதாரம் பண்ணி சுத்தாதினான் புவனசுந்தரான்னு. எப்படி நம்ம ரெண்டு பேரும் சந்திக்கலாம்னா, நீ வந்து இந்த தேவி கோயிலுக்கு வந்து வீட்டுல ஒரு ஓரமா ஒளிஞ்சுங்க, நானும் தேவி பூஜை பண்ணிட்டு பிரதட்சணம் வராப்புல வரேன். அந்த பக்கம்லாம் லைட்டு போறாம இருக்கும். நம்ம ரெண்டு பேரும் கையை வச்சுப்போம், கொல்லப்புறமா போயிடுவோம். அப்படின்னு எழுதணும். ஏன் எழுதலைன்னா தேவிக்கு தெரிஞ்சு ருக்மிணி தேவிக்கு பேர்பட்ட பிரபாவம் இந்த தேவில்லா பகவான் வரணும். ஏன் வரமாட்டேன்னா பிராட்டி தன் பெருமையும் தெரிஞ்சுக்கல, கண்ணபிரானுடைய பெருமையும் தெரிஞ்சுக்கல. அப்படின்னாலே ஆகும். என்ன எழுதுகிறாள் அப்படின்னால் அப்படி ஒன்றும் மதியம் நானும் எழுத மாட்டேன், நீங்களும் நான் வந்து அழைத்து வர முடியாது. இந்த காலத்துல வரதட்சணை மாதிரி அந்த காலத்துல கன்னியா சுருக்கம். கன்னிகைக்கு சுருக்கம் கொடுத்துதான் கன்னிகையை பெற முடியும். பெரிய ராஜ குடும்பங்கள்ல பணத்தை வாங்கிட்டு கண்ணி கொடுக்க மாட்டா இல்லையா? ராஜ குடும்பங்கள்ல பராக்கிரமத்தை நிரூபணம் பண்ணிதான் கன்னிகையை கொடுப்பா. சீதையை வெறுமனை கொடுத்துள்ள ஜனகன் இல்ல வளர்ச்சி பராக்கிரம காட்டியதுனால சீதையை கொடுத்தான். திரௌபதியை வெறுமனை கொடுத்துள்ள திருபதராஜன் சாயா மட்சத்தை பார்த்துண்டே மட்சத்தை அடிச்சதுனாலே பராக்கிரமத்தை பார்த்துட்டு கொடுக்கிறான். அதுபோல சுயம்பரங்களை நடக்கிற வைபவத்தை பார்த்தா அந்த பராக்கிரமம் என்ன உண்டோ ஒரு வரனுக்கு அந்த பராக்கிரமமே பெண்ணுக்கு கொடுக்கிற தட்சிணை. அதனால ரெண்டு பேரும் ஒளிஞ்சு ஓடி ஒளிஞ்சு ஓடி போயிடுவோம்னா ரெண்டு பேருமே பயந்தாங்கன்னு அர்த்தம். ருக்மிணி தேவிக்கு கிருஷ்ண பரமாத்மாவுடைய மகிமை தெரியும். ஆகினாலே சொல்றான், சமேத்த கிருதராபதி நிர்மத்திய சைத்ய மகதேந்திர பலம் பிரசஸ்ய மாம் ராட்சசேன விதினோத்வ வீரிய சூக்காம் எப்படி எழுதுறா பத்தேனா.
பகவானுடைய பெருமை தெரிஞ்சிருக்கிறனால தானே சதுரங்க சேனையோட வந்து கோவில் வாசல் நில்லுங்க. மகதராஜனான ஜராசந்தன் முதலியவர்கள்லாம் வருவார்கள். ஏராளமான சேனை வந்திருக்கு சிசுபாலனுக்கு. யுத்தம் ஏறும்னு நீங்க என்ன பண்ணணும்? ராட்சச விதானத்தினாலே உங்களுடைய பராக்கிரமத்தை காட்டி யுத்தம் பண்ணி நான் தேவி பூஜை பண்ணிட்டு கோவில் வாசல்ல எல்லாரும் அறிய வருவேன். தான் தேவமாயாமித வீரமோகினி சுபத்ரமாம் குண்டல நம்பிதான் நானே வருவேன். நான் ஒளிஞ்சு போனேன், நீங்க ஒளிஞ்சு வருதுன்னா சாமானியம் அல்பம் அவளுடைய சபையில உலகம் அறிய நான் வருவேன். நீங்க இந்த இடத்துல ரெடியா இருக்க உங்களை ஒரு கடாட்சம் பண்ணினேன், நீங்க என்னை கலக்கிட்டு போகணும். அவ்வளவு பேர் யுத்தத்துக்கு வந்துடுவான். யுத்தத்தை பண்ணா யுத்தம் பண்ணி அவ்வளவு பேர்களுடைய பராக்கிரமத்தை காட்டி அடிச்சு என்னை கொண்டு போகணும் அப்படின்றான். ராட்சசேன விதானம் அஷ்டவிதமான விவாகத்திலே ராட்சச விதானம்னு ஒரு சத்திரியாளுகள் உண்டு. அதை நினைவு. நமக்கு விகிதமான தர்மம் நினைவு இருக்கிறாள். ராட்சச விதானத்தினாலே என்னை கொண்டு போன எழுதுகிறார். சத்திரிய விவாகத்தால் தர்மம். சரி, ராட்சச விவாகம்னு எழுதுறார். நான் யுத்தத்துக்கு வந்தோமானால் ஒரு காலம் எங்க அண்ணா ருக்மிணியை வர முடியும், வேறு யாராவது பந்துவே வர முடியும். அனிகத்திய பந்துன்னு தாம் உத்வகே கதமிதி பிரவதாமி உபாயம். என் பந்துக்களை அடிச்சு போட்டுட்டு என்னை கொண்டு போடுற உனக்கு இஷ்டம் தானா? என் பந்துக்களை அடிச்சு போட்டுட்டு போறதில்ல, யாரை வேணாலும் அடிக்கோலே கொண்டுகளே என்ன கொண்டு.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.